மதுபான கடைகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. பொது இடங்களில் உள்ள மதுபான கடைகளை உடனே மூட வேண்டும். போராட்ட களத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டையில் வீதிக்கு வீதி திறக்கப்படும் மணமகள் மன்றம் என்ற FL2 மதுபான கடைகளால் தங்களின் குடும்பம் சீரழிந்துள்ளதாக கூறி மதுபாட்டிலுக்கு தாலி கட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் போராட்டமானது நேற்று நடத்தப்பட்டது. புதுக்கோட்டையில் மாநகரத்தில் இருப்பது வெறும் 42 வார்டுகள் மட்டுமே. அதிலும் பொதுமக்கள் அதிகமாக கூடும் முக்கிய இடங்களான புதிய பேருந்து நிலையத்தில் 2 டாஸ்மாக் கடைகளும், TVS corner என்று சொல்லப்படும் இடத்தில் 2 டாஸ்மாக் கடைகளும், பழைய பேருந்து நிறுத்தம் எதிரில் ஒரு டாஸ்மார்க்கும், BSNL office எதிரில் ஒரு பாரும், வடக்கு ராஜா வீதி புன்னகை மெடிக்கல் அருகில் ஒரு டாஸ்மாக் கடையும் இருக்கிறது. புதுக்கோட்டை நகரத்தில் எங்கு சுற்றினாலும் மக்கள் அன்றாட தேவைகளுக்கும் பொருட்கள் வாங்கவும், அதிலும் கோவில், பள்ளி போன்ற முக்கிய இடங்களுக்கு செல்வதற்கு இந்த இடத்திற்கு தான் வர வேண்டும். ஆகையால் இங்கு மொத்தம் 7 டாஸ்மாக் பார்கள் உள்ளது. மேலும் TVS corner பகுதி என்று சொல்லப்படும் இடத்தில் 2 டாஸ்மாக் மதுக்கடைகளும் ஒரு எலை FL2 club என்ற மதுபான கடையும் உள்ளது என்றும், எனவே பொதுமக்களும் சமூக நல ஆர்வலர்களும் அரசியல் கட்சிகளும் அனைத்தும் ஒருமித்த குரலில் இந்த டாஸ்மாக் கடையே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மதுக்கடைகளை அகற்ற பல கட்ட போராட்டங்களும் நடத்தப்பட்டுள்ளன. இந்த மதுக்கடைகள் வரக்கூடாது என்று கோரிக்கை வைத்த நிலையில் மேலும் FL2 club பார்கள் TVS corner அருகில் ஒன்றும், புதிய பேருந்து நிலையம் எதிரில் ஒன்றும், பழைய பேருந்து நிலையம் அருகில் ஒன்றும் மற்றும் FL2 AAA bar TVS corner அருகில் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது காந்தி நகர் போஸ் நகர் பகுதியில் உள்ள அசோக் நகர் என்ற ஏரியாவில் ஹைவே ரோடில் எதிரே ஒரு புதிய பார் திறக்கப்பட்டுள்ளது. பல கட்ட மக்களின் போராட்டத்திற்கு பிறகும் நீதிமன்றங்கள் நாடிய பிறகும் இந்த பார்கள் திறக்கப்பட தயாராக உள்ளன. ஒன்றிய மற்றும் ஊராட்சி பகுதிகளில் சில மதுபான கடைகள் ஆலங்குடி ரோடு கோப்பக்கரையில் திறக்கும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த போக்கு வாழ்வாதாரம் இன்றி தவிக்கும் மக்களையும் நடுத்தர மக்களையும் வஞ்சிக்கும் போக்காக இருக்கிறது. மேலும் தற்போது திறக்கப்பட்ட அசோக் நகர் மணமகிழ் மன்றத்தை உடனடியாக தாங்கள் வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல இடங்களில் வர முயற்சிக்க செய்யும் நபர்களும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கக்கூடாது என்றும், மேற்படி ஏதேனும் அனுமதி வழங்கினாலும் அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று போராட்ட களத்தில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
நம்பாதே, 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 நம்பாதே. அதிகார அரசியல்வாதிகளே, அதிகார அரசியல்வாதிகளே, அதிகார அரசியல்வாதிகளே, அதிகார அரசியல்வாதிகளே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பெண்களை தாலி அறுக்கும், பெண்களை தாலி அறுக்கும், பெண்களை தாலி அறுக்கும், பெண்களை தாலி அறுக்கும். சாராய முதலாளிகளும், சாராய முதலாளிகளும், துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே. மக்களின் பிரச்சனைகள் முக்கியமா? மக்கள் பிரச்சனை முக்கியமா? மக்கள் பிரச்சனை முக்கியமா? மக்கள் பிரச்சனை முக்கியமா? மணமகள் மன்றம் முக்கியமா? மணமகள் மன்றம் முக்கியமா? மணமகள் மன்றம் முக்கியமா? மணமகள் மன்றம் முக்கியமா? அறிவிக்கப்பட்ட விதிமுறைகளை, அறிவிக்கப்பட்ட விதிமுறைகளை, அறிவிக்கப்பட்ட விதிமுறைகளை, அறிவிக்கப்பட்ட விதிமுறைகளை. மதுக்கடைகள் நடக்கிறதா? மதுக்கடைகள் நடக்கிறதா? மதுக்கடைகள் நடக்கிறதா? மதுக்கடைகள் நடக்கிறதா? வருகிறோம், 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 வருகிறோம்.
இல்ல, டாஸ்மாக்கே கோயில் ஆச்சு.
கோயில் இல்ல, கோயில் இல்ல. டாஸ்மாக்கே கோயில் ஆச்சு.
கோவில் இல்ல, கோவில் இல்ல,
கோயில் இல்ல, கோயில் இல்ல.
டாஸ்மாக்கே கோவில் ஆச்சு.
டாஸ்மாக்கே கோயில் ஆச்சு.
குடும்பம் இல்ல, குட்டை இல்ல, குடும்பம் இல்ல, குட்டை இல்ல, எப்ப டூவே கதியா போச்சு.
குடும்பம் இல்ல, குட்டை இல்ல. குடும்பம் இல்ல, குட்டி இல்ல. எப்ப டூவே கதியா போச்சு.
விக்கிறா, விக்கிறா, விதவிதமா விக்கிறா, சம்பாதிக்கிற காசையெல்லாம், எப்ப டூல கொட்டுறான்.
விக்கிறா, விக்கிறா. விதவிதமா விக்கிறா. சம்பாதிக்கிற காசையெல்லாம் எப்ப டூல கொட்டுறான்.
எப்ப டூல கொட்டுறான்.
எப்ப டூல கொட்டுறான்.
ஐயையோ, ஐயையோ,
ஐயையோ, ஐயையோ.
போச்சே, போச்சே, இளைஞர்களின் வாழ்க்கையெல்லாம், மதுவால போச்சே,
போச்சே, போச்சே. இளைஞர்களின் வாழ்க்கையெல்லாம் மதுவால போச்சே.